வணக்கம். YCA நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கருத்து களத்தின் இரண்டாவது எபிசோடாக இன்று நம்மிடையே வந்து உணர்வுகளும் உண்மையும் இடையேயான பயணத்தில் நம்மிடையே வந்து இந்த YCA உடைய வேர்கள்னு சொல்லலாம் எல்லாரையும், அந்த மாதிரியான முக்கியஸ்தர்களுடைய இன்றைய நேர்காணல் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து நேர்காணல் மட்டுமே சொல்ல முடியாது, அவங்களுக்குள்ள ஒரு கலந்துரையாடலாகவே நம்ம இதை எடுத்துகிட்டு போகலாம்னு நினைக்கிறோம். இதில் முதல்ல பார்த்தீங்கன்னா உயர் திரு நாகேந்திரன் ஐயாவுடைய புதல்வர் திரு நாகேந்திர கண்ணன் அவர்களை இந்த இடத்துல வரவேற்கிறோம். அடுத்தபடியாக உயர் திரு ரங்கசாமி ஐயா அவர்களுடைய புதல்வர் ராஜதுரைப்பாண்டியன் அவர்களை வரவேற்கிறோம். நாகேந்திரன் ஐயாவுடைய தம்பியாகிய சங்கரமூர்த்தி ஐயா அவர்களை அவங்கள வரவேற்கிறோம். அடுத்தபடியாக டாக்டர் முத்துலட்சுமி அவர்கள் மகப்பேறு மருத்துவராக இருக்கிறாங்க, அவங்கள வரவேற்கிறோம். அடுத்தபடியாக நமது கோவிந்தராஜன் ஐயா அவர்களுடைய புதல்வர் திரு சந்திரசேகரன் அவர் வந்து தான் ஃபவுண்டேஷனில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கிறாங்க, அவங்களையும் வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் நம்ம வந்து பண்பாட்டு கழகத்துடைய வேர்களை நோக்கி போகிறோம். இதில் வந்து இந்த பண்பாட்டு கழகத்துடைய வரலாறு எப்படி வந்தது, இது இன்னைக்கு இருக்கிற ஸ்டேஜுக்கு அவங்க எப்படி எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க, எத்தனை பேருடைய உழைப்பு இருக்குது, ஒத்துழைப்புகளும் அவங்களுடைய கருத்துக்களையும் இங்கே வந்து நம்மிடையே சொல்ல போகிறாங்க.
மதுரையில் வடக்கு மாசி வீதியில் உள்ள கிருஷ்ணன் கோவிலை சுற்றி உள்ள நம் யாதவ சமுதாய மக்கள் அனைவரும் கல்வியில் முன்னேற வேண்டும் என்ற பெரு எண்ணத்தோடு என் தந்தையின் உடன்பிறவா சகோதரர் திரு நாகேந்திரனார் அவர்கள் கல்வி நிதி என்று ஒன்று ஆரம்பித்து நம் சமுதாய பெரியோர்களின் நல்லாசி, அவர்களின் பொருளுதவி, தன் சொந்த வருமானத்திலும் புகுமுக வகுப்பிற்கு புத்தகம் வாங்கி கொடுத்து, அதை புத்தகம் வாங்க கொடுக்க முடியாமல் அதிக மேல் வந்தவுடன் அதை ஜிராக்ஸும் எடுத்து எங்களை போன்றோரை கொடுத்து மருத்துவராக்க வேண்டும் என்று சீரிய திட்டத்தில் ஆரம்பித்தார். ஐயா அவர்கள் ஆரம்பித்து இன்று நான் மருத்துவ பேராசிரியராக ஓய்வு பெற்று இப்பண்பாட்டு கழகத்தின் சிறப்பினை எடுத்துச் சொல்ல பயனாளியாக கிடைத்த வாய்ப்பினை ஐயா அவர்களின் ஆசையாக ஏற்றுக்கொள்கிறேன். இதுபோன்று இன்று பரிசு பெற்ற பல மாணவ மாணவியரும் அரசு கல்வி பயின்று வாழ்க்கையில் முன்னேறி பல பதவிகளை எடுத்து நம் சமுதாய மக்களை முன்னேற்ற வேண்டும். நாம் உயர நாடு உயரும். நம் சமுதாயம் பற்றோடு வெறி இல்லாமல் அனைவரும் முன்னேற வேண்டும் என்று நல்லெண்ணத்துடன் நமக்கு கிடைத்த வாய்ப்பினையும் நமக்கு கிடைத்த பொருளையும் நமக்கு கிடைத்த அறிவினையும் அடுத்தவர்களுக்கு கொடுத்து முன்னேறுவார்கள் என்று நம்புகிறேன்.
நான் இந்த புத்தகம் வாங்கி படித்தது 1966-67. இது 62இல் ஆரம்பித்திருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். அதே கல்வி நிதி பல்வி பெருகி திரு சித்தப்பா திரு நாகேந்திரனார் அவர்களின் முயற்சியில் அகில இந்திய வடக்கு மாசி வீதியிலிருந்து மதுரை வந்து மதுரை மாவட்டம், தென் தமிழ் மாவட்டங்கள், அகில இந்திய நிலையில் அன்று இருந்த பெரியோர்களிடம் தானே வழியே சென்று தான் அரசு ஊழியராக இருந்தும் இதை பல்வேறு நிலையில் எடுத்து இன்று மிக சிறந்த யாதவர் கல்லூரியை உருவாக்கி இருக்கிறார்கள். ஆனால் இதில் அரசியல் பற்றற்று அனைவரும் முன்னேற வேண்டும், அவர்களுடைய பதவிக்கு பங்கம் வந்துவிடக்கூடாது என்று ஒரு தனி பண்பாட்டுக் கழகத்தை மதுரையில் ஆரம்பிக்க வேண்டும் என்று 1972இல் ஆரம்பித்து கல்வியில் நம் மக்களை ஊக்குவிக்க வேண்டும் என்ற எண்ணத்தினால் பரிசு வழங்கல் இருந்தது. அரசு ஊழியர் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் பண்பாட்டுக் கழகத்தில் டைரி போட்டதை பார்த்திருக்கிறேன். அவருடன் பயணித்த மும்மூர்த்திகளாக விளங்கிய நம் சட்டமன்ற உறுப்பினர் திரு கோவிந்தராஜன், அன்று கவுன்சிலர் ரங்கசாமி என்றுதான் நாங்கள் எல்லாம் கூறுவோம். அவரும் மும்மூர்த்திகளாக இருந்து இதை முயன்று இக்கல்விக்கூடத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள்.